கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1695 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா 42ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். குருடரை அவர்கள் அறியாத வழியிலே நடத்தி அவர்களுக்கு தெரியாத பாதைகளில் அவர்களை அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையும் ஆக்குவேன். இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை ஒரு நாளும் கைவிட மாட்டார். ஒருவேளை குருடர் என்று இங்கே போடப்பட்டிருந்தாலும் வாழ்க்கையிலே கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்கின்ற மனிதர்கள், கர்த்தரை அறிந்தும் அறியாதபடி நடந்து கொண்டிருக்கிற மனிதர்கள், அவர்களை நல்வழியிலே நடத்தி அவர்கள் புரிந்திராத தெரிந்திராத பாதைகளில் அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு அவர்கள் வாழ்க்கையில அவர்கள் சந்தித்து கொண்டிருக்கிற இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையுமாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கும் அநேகருடைய வாழ்க்கையில இருள் காணப்படுகிறது. காரணம், சாத்தான், மனிதர்களால் கூட இருள் வருகிறது, பிரச்சனைகளினால் இருள் வருகிறது, நஷ்டங்களினால் இருள் வருகிறது. எந்த ரூபத்தில் உங்களை இருள் சூழ்ந்திருந்தாலும் இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை உங்களை தேடி வருகிறது. சகோதரனே, சகோதரியே, நீ வெளிச்சத்திற்குள்ளே வரப்போகிறாய். இயேசு கிறிஸ்து உன்னை வெளிச்சத்திலே நடத்துவார். இருளை வெளிச்சமாக்குகிற தேவன், இருளிலிருந்து ஜனங்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வருகிற ஆண்டவர். இருளில் வாழ வைப்பது சாத்தானின் வேலை, வெளிச்சத்திற்கு கொண்டு வருவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய முக்கியமான காரியம். உலகத்தை இயேசு படைப்பதற்கு முன்பதாக இந்த உலகம் ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்தது. அதை ஒழுங்குபடுத்தும் விதமாக, இந்த பூமியை ஒழுங்குபடுத்தும் விதமாக வெளிச்சம் உண்டாக கடவது என்றார். வெளிச்சம் உண்டானது.
இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, முதல் முதல் உலகத்தில் தேவன் படைத்த படைப்புகளில் பிரதானமானது வெளிச்சம். மனித வாழ்க்கையிலும் பிரதானமானது வெளிச்சம்தான். உன் வாழ்க்கையில தோல்வியா, நஷ்டமா, மனக்கவலையா, வியாதியா, வேதனைகளா, பிரச்சனைகளா, கலங்காதிருங்கள். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்காகத்தான் இந்த வார்த்தை. உன் வாழ்க்கையில வெளிச்சம் வரப்போகிறது. உன் தொழிலிலே, உன் வியாபாரத்தில் வெளிச்சம் வரப்போகிறது. உன் குடும்பத்திலே வெளிச்சம் வரப்போகிறது. இதுவரை நீ குடும்பத்திலே கண்ணீரோடு வேதனையோடு வாழ்ந்து வந்தாய். இனி உன் வாழ்க்கையில வெளிச்சம் வரும் மகளே, வெளிச்சம் வரும் மகனே. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, யார் யாருடைய வாழ்க்கையில இருள் காணப்படுகிறதோ, யார் யாருடைய குடும்பத்திலே இருள் காணப்படுகிறதோ, அவர்கள் எல்லாருக்கும் வெளிச்சத்தை கட்டளையிடுகிற தேவன் நீரப்பா. இன்றைக்கும் அப்படி கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு வெளிச்சத்தை தருவேன் என்று வாக்கு கொடுக்கிறீர். மகளே, மகனே, உனக்காகத்தான் இந்த வார்த்தை. நீ வெளிச்சத்தை காண்பாய், வெளிச்சத்தின் பிள்ளையாய் மாறுவாய். உன் குடும்பம் வெளிச்சத்திற்குள்ளே வரும். உன் பிள்ளைகள் வெளிச்சத்திற்குள்ளே வருவார்கள். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.